இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
தற்குறி தம்பிகள், தற்குறி தம்பிகள், ஹலோ கேக்குதா? ஆ ஓகே கேக்குது. Viduthalai Kalam நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தற்குறி தம்பிகள், தற்குறி தங்கச்சிகள், என்னடா நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு, குடிகாரன் ஒன்னும் வீடியோ பேச மாட்டேன்றானே, சிக்கிட்டாங்களே.
இல்ல எல்லாருமே கண்டென்ட்ல சிக்கிட்டாங்க. என்ன இந்த நாத்தாக்கா, இந்த ஓம் தம் ஓம் தமிழர்,
நாத்தா ஓம் தமிழர், இது என்ன புது பேரா இருக்கு,
நம்ம வன்னி வன்னியரசு சொல்ற மாதிரி ஓம் தமிழர்.
ஓம் தமிழர்.
ஆஹ் தற்கொலை
ஆஹ் அதான் அவங்க என்ன இன்னும் சிக்கலையேன்னு பார்த்தேன். இந்த அக்கா இந்த அக்காவுக்கு கொஞ்சம் திமிரு கூட ஜாஸ்தி தான்.
இல்ல, இவங்க கொஞ்சம் ஏதோ லேடிஸ்ல ஓரளவுக்கு முன்னாடி பேச்சாளர் வெளியே வராங்கன்னு நம்ம அப்படி பார்த்தோம்.
ஓகே, ஓரளவு ஓரளவு ஆஹ்
ஒரு வீரமங்கையா கொஞ்சம் சித்தரிச்சுட்டு வந்திருந்தாங்க.
மங்கை அப்படிலாம் பார்த்தோம்.
இவங்களும் வந்துட்டு அந்த ஒரு இதுக்குள்ள சிக்கி
இல்ல நான் குஷ்பு மாதிரி தான் நடந்துப்பேன் அப்படின்னா நாங்க அதுக்கு ஒண்ணும் பொறுப்பாக முடியாது.
இவ்வளவு நாளா வாய் திறந்த குஷ்புவே பாஜக குஷ்பு கொஞ்சம் மூட்டை கட்டி ஓரமா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
ஓரமா வச்சிருக்கிறாங்க.
ஏன் இந்த தேர்தல் களத்துல இறங்கல அப்படின்றது அவங்க எதனா வாயை விட்டு மாட்டிப்பாங்க அப்படின்றதால தான் பாஜகவே பிளான் பண்ணி அவங்கள இன்ன வரைக்கும் களத்துல இறக்கி விடல.
ஏன் இந்த எலெக்ஷன்ல இறக்கி விடல அப்படின்னு தெரியல யாருக்கும். சோ ஏமா நீ எதுவும் வாய்க்கே திறந்துடாத, ஆஹ் நாட்டாம இறங்குனது போதும், நீ கொஞ்சம் அமைதியா இருமா
நாட்டாம இறங்குந்த போதும் நாட்டாம இறங்குந்த போதும் நீங்க கொஞ்சம் வெத்தலை அப்புறமா மடிச்சு கொடுக்கலாம், கொஞ்சம் ஓரமா உட்காருங்கம்மான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
அப்படின்னு நினைச்சிருக்காங்க போல. சோ இப்ப அந்த அம்மாவே வெளியில வராம தெரிஞ்சுக்கணும்.
ஆனா இந்த அம்மா என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அது வந்து
அந்த ஆடியோவை கேட்டுருங்க.
ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
இது எவ்வளவு மிகப்பெரிய ஒரு பிற்போக்குத்தனமான எவ்வளோ ஒரு கேவலமான இப்ப ஒரு வார்த்தையை வந்து மக்களை பார்த்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அந்த திமுக காரங்க ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தாங்க அப்படின்னா நீ எத்தனை ரூபாய்க்கு பிறந்தமா?
ஆஹ்
நாங்க அப்படி கே கேப் இல்ல இல்ல நாங்க கேட்போம், நாங்க கேட்போம்.
இல்ல அது மாதிரியெல்லாம் நம்ம வந்துட்டு ஒஸ்டார நம்ம கேட்க கூடாது, தப்பு இல்லை. ஏன்னா இவங்கள அந்த மாதிரி திட்டுறது
ஏன்னா உனக்கு எவ்வளவு இல்ல இல்ல இது ஆக்சுவலி இது எதுன்னா யாருடைய வளர்ப்பு, அதாவது நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் அறுப்ப அறுவடை.
இந்த குடியார குடியார ஒருத்தர் இருப்பாரு, ஆவுன்னா தூக்கிடுவாரு கைய.
அதான் குடியாரம் என்ன விதைக்கிறானோ குடியாரம் என்ன விதைக்கிறானோ அதுதான் இந்த கீழே இருக்க தம்பிகளும் அறுவடை செய்வார்கள்.
இந்த கூலியம்மா சாரி காளியம்மா ஆஹ் களத்துக்கு போனோடனே மக்கள் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் இல்லைன்றதை அதிருப்தி அடைஞ்சு தங்களை வெறுப்பை எல்லாமே வார்த்தையா கொட்டி தீர்த்திருக்காங்க.
கொட்டி தீர்த்திருக்காங்க. அதுல
அதுவும் வந்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான இந்த ஆயிரம் ரூபாய் எத்தனை பேர்த்தோட வாழ்வாதாரத்தை ஓரளவுக்கு நெ நிலையா வச்சிருக்கு.
உம்
அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் வந்துட்டு ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா அவங்க ரேஷன் அரிசி அந்த மாதிரி இதா இருக்கு.
எப்படி எத்தனையோ வீடியோக்கள் வந்து நேரடியா களத்திலே போயிட்டு எடுத்து போட்டிருக்காங்க. இந்த அந்த ஆயிரம் ரூபாய் ஆஹ் திண்டாடுறோம் அப்படின்னு.
இந்த ஆயிரம் ரூபாய் கூட இல்லைன்னா நாங்க சாப்பாட்டுக்கே திண்டாடணும்ன்ற
அது மட்டும் இல்லாம அந்த ஆயிரம் ரூபாய் உனக்கும் சேர்த்துதான் தாய் போட்டிருக்காரு ஸ்டாலின். அதனால நீ தயவு செஞ்சு போய் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு இல்ல இல்ல அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணலன்னா போய் அப்ளை பண்ணு, அந்த வேலை ஒழுங்குமுறையா போய் பாரு,
அக்கறை ஆயிரம் ரூபாய் இல்லை, இவரா லட்சத்துல பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் வரலன்னா அப்ளை பண்ணி நேரடியா வாங்கிக்கலாம். இல்ல அக்கார அப்ளை பண்ண தேவையில்ல, அக்காரா லட்சக்கணக்குல வந்துட்டு பாண்டிச்சேரி ரெஜிஸ்ட்ரேஷன் கார்லாம் வாங்கி இருக்கிறாங்க.
வாங்கிக்க. பாண்டிச்சேரியில ரிஜிஸ்ட்ரேஷன்ல கார் வாங்குவீங்க.
இவங்க அக்கா ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் இந்த ரேஞ்சில் வந்து அரசியல் பண்ண மாட்டாங்க, இவங்க லட்சக்கணக்கில் பண்ணுவாங்க.
சரி, அதான் அதனால
ஏன்னா இது தொடர்ச்சியா நாம் தமிழர் வந்துட்டு சீமான் எப்படி பேசுறாரோ அதே மாதிரி தானே அவங்களோட வளர்ப்பும் அப்படிதானே வந்து பேசுவாங்க.
போதை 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 தலைவன் போதை தலைவன் போதைக்கெல்லாம் ஒரே தலைவன் எங்கள் சீமான்.
போதை ஆசான், போதை ஆசாமிங்க. இது பிஜேபி காரங்க பேசுற மாதிரி இருக்கு. குஷ்பு இந்த மாதிரி பேசுறது ஓரம் கட்டி வச்சிருக்காங்க.
இல்ல அதான் அதுக்கு அதுக்கு தானே வந்து ஆஹ் எடப்பாடி வந்து என்னது நம்ம உரிமையா, அது என்னது தமிழர் உரிமை, தமிழர் உரிமையை மீட்போம் அப்படின்னு சொல்றது யாரு?
ஆஹ் தமிழர் உரிமையை மீட்போம், ஆஹ் தமிழ்நாட்டை காப்போம்ன்ற மாதிரி பேசுறாரு.
எங்க பெருப்பா. அது யாரு? என்னுடைய முழக்கம், எனக்காக பேசுறாரு எங்க பெரியப்பா.
உடனே
அடுத்தது எம்மன் எம்மக்கள் நான் சொன்னது எங்க அண்ணா எனக்காக பேசுறாரு, இதெல்லாமே வந்து எனக்காக பேசுறாரு அப்படின்னு சொல்லி
தமிழ் தேசியம், உடனே இதெல்லாம் தமிழ் தேசியம் என்ன யாரு பேசினாலும் இவரு உருப்படியா இவர் சொந்தமா எதுவும் யோசிச்சு பேச மாட்டாரு. இப்ப மைக் சின்ன வந்ததே என்ன பண்ணாரு, எங்க எல்லா தலைவரும் நான் எங்க சின்னதை வச்சுதான் ஓட்டு கேட்டவனே, எங்க சின்ன இல்லாம ஓட்டு கேட்க முடியாது.
ஓட்டு கேட்டாங்க. கேட்க முடியாது.
நெல்சன் மண்டேலால இருந்து
என்னன்னா அதுதான் அது என்னன்னா வல்லவனுக்கு புல்லு மாதிரி தலைவனுக்கு மைக் இல்ல மைக் இல்லைன்னா ஆமா தன்மயப்படுத்திக்கிறத கெட்டிக்காரரு.
<laughs> எது கொடுத்தாலும் தன்வயப்படுத்திடுவாரு தலைவர். தன்வயப்படுத்துறதுல இவர் ரொம்ப கெட்டிக்காரரு. ஆஹ்
சோ அதனால இவங்க வந்து இப்படி பண்றாங்கன்னா இவங்க திரள் நிதி எப்பா நான்
இல்ல ஒரு தலைவர் கட்சி தொண்டன் ஒரு சால்வை போட போறாரு, சால்வையை பிடுங்கி மூஞ்சில தூக்கி கடைச்சிட்டு நிதி இருக்கான்னு கேட்டு நிதி இல்லைன்னா சால்வை தூக்கி மூஞ்சில கடைச்சிட்டு போறாரு.
சாலு ஆஹ் நிதி இருக்கான்னு கேட்டு நிதி இருக்கலன்னா உனக்கு மிதிதான் அப்படின்ற மாதிரி.
இந்த மாதிரி நிதி நிதி கேட்டு வளர்ற கட்சி தான் நாம் தமிழர். இலங்கை தமிழர்கள்ட்ட போயிட்டு தமிழ் தேசியன்ற பேர்ல பணத்தை லட்சக்கணக்கில் வசூல் பண்ணி அங்க கஷ்டப்பட்டு இங்கிருந்து அடமானம் வச்சு ஆஹ் பண்டம் பாத்திரங்களாம் அடமானம் வச்சு வெளிநாட்டு போய் வேலை செய்யற ஆஹ் தமிழ் உணர்வ உணர்வாளர்கள்ட்டையும் ஈழத்தமிழர்கள்ட்டையும் தமிழ் தேசியன்ற பேர்ல நிதி வாங்கி கொள்ளு ஆஹ் கொழுத்துட்டு இருக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர்
ஆஹ் சீமான் போன்ற தற்கொலைகள் தற்கொலை தம்பிகள் முழுசா புரிஞ்சுக்கணும்.
தற்கொலை தம்பிகள், தற்கொலை தற்கொலை தம்பிகள் எல்லாமே
ஒரு தலைவர்ன்றது எப்படி இவர் இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, ஃபுல் போதை, கண்ணெல்லாம் ரெட்டு, நிதானமே இல்லை.
கண்ணெல்லாம் ரெட்டு
அன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, ஃபுல் போதையில வார்த்தையே வரல, கூட இருக்கிற எடுத்து கொடுக்குறாரு, அவரையும் வந்து ஒரு மாதிரி பேசுற நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்கோம்.
உம் பேசுறாப்புல. சோ
என்னன்னா தம் தம்பிகள் இதை புரிஞ்சுக்கணும். என்ன என்னதான் இருந்தாலும் அப்படியே முட்டு கொடுக்க வந்துருவாங்க தம்பிகள்.
இல்ல இப்ப அடுத்து காளியம்மா எந்த பிரச்சாரத்துக்கு போனதுன்னா செருப்பு கழட்டி அடிக்கிறதுக்கு மக்களும் தயாரா தான் இருக்கிறாங்க.
உம் கண்டிப்பா இது நடந்தாலும் நடக்கும்.
காளியம்மாக்கா வந்து நீ அது அதாவது எனக்கு இதுல இன்னொரு இது அது ஆணவ பேச்சா இருந்தாலும் இன்னொன்னு தம்பிகளுடைய லிஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தா அது வந்து இன்னும் கேவலமா இருக்கு.
இது ஒரு ஆணவ பேச்சு.
சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தவனா அப்படின்னு கேக்குற.
ஆஹ் இதுல எவ்வளவு வக்கரமான பேச்சு, எவ்வளவு இழிவான பேச்சு, இது இப்படி எப்படி மக்கள் பேச முடியும்?
ஆஹ் இதெல்லாம் எங்க இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு அண்ணா சீமானு தான்.
சீமான் சீமான் போட்ட விதை தான் இது அம்புட்டுக்கும் காரணம்.
ஆஹ் அவங்க கட்சியில பாருங்க, எல்லாருமே ஒண்ணு விடாம ஜெராக்ஸ் எடுத்த மாதிரியே பேசுவாங்க.
சீமான் என்ன பேசுறாப்புல? ஜெராக்ஸ். ஆமா, அதனால சீமானுடைய வாரிசுகள் இவர்கள் எல்லாம் தற்குறி தம்பிகள் வந்து அப்பைக்கப்ப திருந்த வேண்டிய சூழல் இருக்கு.
ம்
வார்த்தைகளை வந்து கையாள வேண்டிய விதங்கள்னு ஒண்ணு இருக்கு. அதாவது நிர்மலா சீதாராமன் எப்படி வெங்காயம் திங்க மாட்டேன், அது திங்க மாட்டேன், ஆணவ திமிர் பேச்சு, பார்ப்பனிய பேச்சு எப்படி பேசுதோ அதுக்கு ஈக்குவலா இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
பார்ப்பனிய பேச்சு இல்ல. எந்த இப்போ இப்போ நடக்க போறது நாடாள் பாராளுமன்ற தேர்தல், இதுல மத்தியில ஆட்சி அமைக்க போறது காங்கிரஸ் கூட்டணி அல்லது பிஜேபி கூட்டணி. நீ யா பத்தாண்டு காலமா ஆட்சியில இருக்கிறது பிஜேபி. பிஜேபி என்ன பண்ணிருக்காங்க பண்ணலன்னு அப்படின்றத எதிர்த்து பேசுறது அரசியல் கல நிலவரம்.
உம் அப்படி
இல்ல இங்க வந்துட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா திமுகவே மெயின் டார்கெட்டா வச்சு பேசுறாங்க. போன ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நம்ம திருச்சி சூர்யாவும் வாக்குமூலமே
இல்ல அதான்பா திருச்சி சூர்யா வந்து ரிலீஸ் பண்ணாருல்ல ஆடியோ, அதான் நம்ம டார்கெட் வந்து பிஜேபி கிடையாது, அவங்க நம்ம ஆளு, அவங்களை எப்ப வேணாலும் அடிச்சுக்கலாம். நீ திமுக வடி டேய், அவன் எங்கேயாவது ஒருத்தன் ஒண்ணுக்கு போயிட்டு இருந்தானா கூட அது காரணம் வந்து திமுக காரன் தான்.
ம் திமுக காரன்
எவனா ஒருத்தன் ரோட்ல வீந்தானா அது திமுக காரன் தான். தம்பிகளுடைய ஒரே அஜெண்டா, அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு இந்த எலெக்ஷனை பயன்படுத்திக்கிறது.
ம் முட்டு கொடுக்குற தம்பிகள் கொஞ்சம் பார்த்து முட்டு கொடுங்க. இப்படியெல்லாம் ஒரு தலைவர் குடியார தலைவரை வச்சுட்டு எப்படி தமிழ்நாட்டை எங்க கையில கொடுங்க அப்படின்னா எல்லாத்தையும் ஆடு மேய்க்க தான் போக விடுவாரு.
இந்த குடியார கூதியெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க வந்து எப்படி வந்து
ஆடு மேய்க்கணும்னே எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது, நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
அண்ணாமலை
அவரு வந்துட்டு போலீஸ் ட்ரைனிங் வேணா எடுக்கலாம், நாங்க போராளி ட்ரைனிங் எடுக்கிறோன்ற மாதிரிதான் தலைவர் பஞ்சு அடிக்கிறது தலைவர்ல மிஞ்சிக்க ஆளே கிடையாது.
ஆஹ் அண்ணாமலையை வேற அண்ணாமலையை வேற இழுத்து விட்டுருக்கிறான் அதுல இடையில. அவன் போலீஸ் ட்ரைனிங், நான் வந்து இல்ல இல்ல இவன் போதை இவன் இவன் வந்து போதை ட்ரைனிங் தான் எடுத்திருப்பான், போராட்ட ட்ரைனிங் எல்லாம் எடுத்திருக்க மாட்டான் இவன்.
ஆஹ் அவன் போலீஸா இல்ல போலீஸ் ட்ரைனிங் எடுத்தானா இல்லைன்றதே டவுட். இவரு போத ட்ரைனிங் எடுத்திருக்கிறாரு, அது உண்மை. எல்லா பிரஸ் மீட்லயும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஆனா அண்ணாமலைங்கிறவர் அவர் போலீஸ் ட்ரைனிங் எடுத்தாரான்றதே மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
ஆஹ் அவன் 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 ஒரு அவன் ஒரு பீலா கோயின் தான், இவன் ஒரு அதுக்கு இவன் ஒரு
தம்பி எப்படி ஒரு ஐபிஎஸ் எவ்வளவு புள்ளி விவரங்களோட பேசலாம், ஆனா அவர் பேசுறது எல்லாமே பொய்யோ புரட்டும் வந்துட்டு வதந்திகளை தான் வந்துட்டு திட்டமிட்டே வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ரீசெண்டா இந்த கச்சத்தீவு மேட்டர் பத்தி தான் வந்து எவ்வளவு ஒரு
அப்படியே ஜகா வாங்கிட்டான் பாரு அண்ணாமலை. அது அதை எங்க
பிஜேபி வந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல அதான் அது பேசிட்டு இருந்த காலம் போயிட்டு இப்ப வந்து அவங்க பேக் அடிக்கிற காலம் வந்துச்சு.
ம் ம் அவங்க அரசியல் ஒண்ணு திட்டமிட்டு நகர்த்திருப்பாங்க, இது எடுபடல, மக்கள் எல்லாம் தெளிவா இருக்கணும், உடனே பேக்கு நம்ம அப்படியே தவழ்ந்து போயிட்டு காலை பிடிச்சிடுறது.
சோ இது பண்ணிடலாம் அப்படின்னு. ஸோ வருகின்ற தேர்தலில் நாம் தமிழரை தோற்கடிப்போம், பிஜேபியை தோற்கடிப்போம்.
அதனால மக்களே கொஞ்சம் நாம் தமிழ் போறாங்க.
இல்ல இவன் லூசு பயலுப்பா, இவன் நீ வேற இவன் இவனை பத்தி இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க. சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
மகிழ்ச்சி.